வணக்கம் அன்பர்களே, எங்கள் சேனலுக்கு மீண்டும் வருக. உங்கள் வீட்டிற்கு அமைதி, நேர்மறை மற்றும் ஆன்மீக சக்தியை கொண்டு வர விரும்புகிறீர்களா? உங்களுக்காக அழகான சுவாமி ராமலிங்க அடிகளார் புகைப்பட சட்டகத்தை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த புகைப்பட சட்டகத்தில் கருணை மற்றும் ஞானத்தின் கலங்கரை விளக்கமாக விளங்கும் சுவாமி ராமலிங்க அடிகளார் அவர்களின் தெய்வீக உருவம் இடம்பெற்றுள்ளது. அன்பையையும் ஒளியையும் பரப்புவதற்கு பெயர் பெற்ற அவர் உங்கள் வீட்டில் இருப்பது ஒவ்வொரு நாளும் நினைவாற்றலையும் நல்லிணக்கத்தையும் ஊக்குவிக்கும். சுவாமி ராமலிங்க அடிகளார் புகைப்பட சட்டகம் அமைதி மற்றும் உத்வேகத்தின் மூலமாக விளங்குகிறது. இந்த புகைப்பட சட்டகம் உங்கள் பிரார்த்தனை இடத்தை தெய்வீக சக்தியால் மேம்படுத்துகிறது. அன்புக்குரியவர்களுக்கு நேர்மறை மற்றும் நல்வாழ்வை ஊக்குவிக்க இது ஒரு சரியான பரிசாகும். சுவாமி ராமலிங்க அடிகளாரின் ஆசைகளை பெற இன்றைய வீட்டிற்கு அழைத்து வாருங்கள். இப்போதே உங்கள் ஆர்டரை வைக்க Sri Diya வை பார்வையிடவும். அவரது தெய்வீக பிரசன்னம் உங்கள் வாழ்க்கையை ஒளிர செய்யட்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.